அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthick. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் முகூர்த்தமும் சேருகின்ற மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஆற்றல் மிக்க இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை யாருமே நீங்க தவற விடாதீங்க. மனமுருகி நீங்கள் கேட்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது உடனடியாக அப்படியே நடக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்றைய தினம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஸ்ரீ கிருஷ்ணரின் சூட்சமமான திருநாமத்தை உச்சரிக்கும் முறை. ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறுவதற்காக நாளைய தினம் இந்த திருநாமத்தை நம்ம உச்சரிக்கணும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்க குளித்திருந்தால் மட்டும் போதும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளிச்சிருந்தாலே போதும். அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க இடைவெளி எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. ஏதாவது ஒரே ஒரு மிக முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறுவதற்காக நாளைய சக்திமிக்க இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை நீங்க பயன்படுத்துங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி எட்டாவதாக இருக்கக்கூடியது தாங்க இந்த அபிஜித் நட்சத்திரம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மணிமகுடத்தில் இருக்கக்கூடிய மயிலிறகில் இந்த நட்சத்திரத்தை ஒளித்து வைத்திருப்பதாக ஐதீகம். கேட்டதை உடனே அப்படியே தரும் நட்சத்திரமாக இருப்பதனால இந்த நட்சத்திரம் தீயவர்களுக்கு பயன்படக்கூடாதுன்றதுக்காக மிகவும் சூட்சமமாக தன்னுடைய மயிலிறகில் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை ஒளிச்சு வச்சிருக்காரு. உத்ராடம் நட்சத்திரத்தின் நான்காவது பாதமும் திருவோணம் நட்சத்திரத்தின் முதல் பாதமும் இணைகின்ற அந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை தாங்க அபிஜித் நட்சத்திரமாக நம்ம எடுத்துப்போம். இந்த இடத்துல ஒரு சின்ன கிளாரிபிகேஷன். அபிஜித் நட்சத்திரம் வேறு, அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது வேறு. இந்த அபிஜித் முகூர்த்தம் தினமுமே நமக்கு கிடைக்கக்கூடியது. மதியம் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் முதல் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும் இந்த அரை மணி நேரத்தை அபிஜித் முகூர்த்தம்னு நம்ம சொல்லுவோம். இது தினமுமே கிடைக்கக்கூடியது. ஏதோ ஒரு அவசர கதியில் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்யணும், வேற நாட்களே நமக்கு கிடையாது, இப்பவே செய்தாகணும்ன்ற சூழ்நிலையில இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த நேரத்தில் ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எது வந்தாலுமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அவசர கதியில ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னா பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடங்கள், அதாவது மதிய நேரத்தில் நான் சொல்றேங்க, இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் ஸ்ரீ விஷ்ணுவிடம் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் உச்சிவானில் உலவுவதாக ஐதீகம். அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது மாதத்திற்கு ஒரு முறை நமக்கு கிடைக்கக்கூடியது. நாளைய தினம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை இந்த அபிஜித் முகூர்த்தமும் நட்சத்திரமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும் யோகம். டைமிங்ஸ் பார்த்தோம்னா நாளைய தினம் திங்கட்கிழமை மதியம் பதினோரு மணி நாற்பது நிமிடங்கள் முதல் மதியம் பனிரெண்டு மணி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க அபிஜித் நட்சத்திரத்திற்கான நேரம். Eleven forty A M to twelve four P M இந்த in between twenty four minutes தாங்க அபிஜித் நட்சத்திரத்திற்கான நேரம். சரிங்க, இந்த நேரத்தில் நம்முடைய கோரிக்கையை எப்படி வைக்கணும்னு பார்த்தோம்னா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுடைய அந்த முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது உடனே நிறைவேறணும். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அனுகிரகம் செய்யணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செய்யுங்க. நீங்க சேர்ல தரையிலன்னு எப்படி வேணாலும் உட்கார்ந்துக்கலாம், எந்த திசையை நோக்கி வேணாலும் உட்காரலாம், அல்லது நின்னுட்டே கூட இந்த பிரார்த்தனையை செய்யலாம். வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த திருநாமத்தை உச்சரிக்கலாம். தரையில உட்காரவங்க விரிப்பெல்லாம் நீங்க போடணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. மனமுருகி உங்க பிரார்த்தனையை முடிச்சிட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த திருநாமத்தை பத்து நிமிடங்களுக்கு டென் மினிட்ஸ்க்கு நம்ம உச்சரிக்கணும். அபிஜித் நட்சத்திர நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய நமக. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய நமக. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய நமக. பத்து நிமிடங்களுக்கு இந்த திருநாமத்தை உச்சரிச்சுட்டு திரும்பவும் உங்களுடைய அந்த கோரிக்கை விரைவாக நிறைவேறணும்னு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த மெத்தட். இப்ப நம்ம பார்த்ததை போல நாளைய அபிஜித் நட்சத்திர வேளையில் இந்த திருநாமத்தை உச்சரித்து பாருங்க. கண்கூடாக பலன்கள் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல், அபாரமான அளப்பரிய பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய பண ஈர்ப்பு மாயமாலையை நம்ம சேனல்ல அறிமுகப்படுத்தி இருக்கோம். இது பண ஈர்ப்புக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. ஃபெங்ஷுயி சீன வாஸ்து முறை உங்க நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அதன் அடிப்படையில தாங்க இந்த பண ஈர்ப்பு மாயமாலையை நம்ம கட்டி கொடுக்கிறோம். இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களுக்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய நம்பர் எண் என்னன்னு பார்த்தோம்னா ஆறு, நம்பர் சிக்ஸ். ஆறு எண்ணிக்கையில பண ஈர்ப்பு நாணயங்களை சிவப்பு நிற கயிற்றால கட்டி நம்ம கொடுக்கிறோம். இந்த நாணயங்களில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசிய சூட்சமமான சீன வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதே போல இந்த ஆறு நாணயங்களுக்கு மேல சிவப்பு நிற கயிற்றால நம்ம ஒரு முடிச்சு போட்டு கொடுக்கிறோம். இதை இன்ஃபைனைட் நாட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது முடிவில்லாத முடிச்சுன்னு அர்த்தம். இது எல்லையற்ற பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. சரிங்க, இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தோம்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய பீரோல இதை மாட்டி வைக்கிறீங்கன்னா பீரோவின் உள்புறம் அல்லது வெளிப்புறம் எங்க வேணாலும் நீங்க மாட்டிக்கலாம். அல்லது நீங்க மணி பர்ஸ் பணத்தை வைக்கிறீங்கன்னா அந்த இடத்துல போட்டு வைக்கலாம். நீங்க கடைகள் வச்சிருக்கீங்க, வியாபார ஸ்தலங்கள் இருக்கின்ற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ் கல்லா பெட்டியிலும் இந்த பண ஈர்ப்பு மாயமாலையை வைக்கலாம். மொத்தத்தில் பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்தில் வேணாலும் இந்த பண ஈர்ப்பு மாயமாலையை வைக்கலாம். இதற்காக தனியாக பூஜைகள் செய்யணும், மந்திர ஜபங்கள் சொல்லணும், எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஜஸ்ட் இதை வாங்கி வச்சுட்டாலே போதும், பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அத்தனை விதமான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் அது உருவாக்கி கொடுக்கும். எல்லா மதத்தினருமே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த பண ஈர்ப்பு மாயமாலையுடன் சேர்த்து அற்புதமான அதிர்ஷ்ட நாணயத்தையும் நம்ம கொடுக்கிறோம். லக்கி காயினை காம்போவில் நம்ம கொடுக்கிறோம். மூன்று லக்கி காயினை சேர்த்து ஒரு சின்ன சிவப்பு நிற ரிப்பன்ல கட்டி நம்ம கொடுக்கிறோம். இதை பிரிக்க கூடாதுங்க, அதை அப்படியே தான் நம்ம பயன்படுத்தணும். வீட்டில் யாராவது ஒருவர் இதை நீங்க பயன்படுத்துங்க. இந்த லக்கி காயினை ஆண்கள் நம்ம ஷர்ட் பாக்கெட்ல, சட்டை பாக்கெட்ல நம்ம போட்டுக்கலாம், அல்லது உங்களுடைய வாலெட்ல, மணி பர்ஸ்ல வச்சுக்கலாம். பெண்கள் ஹேண்ட்பேக்ல அல்லது மணி பர்ஸ்ல இந்த நாணயத்தை நீங்க வைக்கலாம். பண ஈர்ப்புன்னு மட்டும் கிடையாதுங்க, அத்தனை விதமான சௌபாகியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த லக்கி காயின் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள்ல இருந்து பெரிய அதிர்ஷ்டங்கள் வரைக்கும் அனைத்தையுமே ஈர்த்து கொடுப்பது இந்த லக்கி காயின். இதுவும் சீன வாஸ்து முறை செய்யப்பட்டது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த காயினை நீங்க உங்க கையில வச்சுக்கோங்க, அல்லது அடிக்கடி இதை நம்ம பார்க்கணும். அப்பதாங்க அதனுடைய பலன்கள் விரைவாக நமக்கு கிடைக்கும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை கையில எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது அதை நீங்க பாருங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம கொடுக்கக்கூடிய அத்தனை தெய்வீக பொருட்களையும் வராகியம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சு கிளைண்ட்ஸ் கிட்ட கொடுக்கறதுனால இதனுடைய பலன்கள் பல மடங்காக பெருகி நமக்கு கிடைக்குதுங்க. இப்ப நம்ம பார்த்த பண ஈர்ப்பு மாயமாலை காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது வாட்ஸ்அப் நம்பரா இருக்கிறதுனால போன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க. சோ இந்த ப்ராடக்ட் பற்றிய டவுட்ஸ் இருக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் நீங்க அனுப்பலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் karthick. நன்றி.